சாட்டர்டே. நாஸ்டாவுக்கு ஒவ்வொரு ஆளும் ஒன்று ஒன்று கேட்குறாங்க. யோகு என்னடானா சாண்ட்விச் வேணும்னு கேட்குறா. பாப்பா என்னடானா இப்பி நூடல் வேணும்னு கேட்டா. நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு, சரி இப்பி நூடல் வந்து ஈஸி தானே, முதல்ல பண்ணிடலாம் அப்படின்னு அவளுக்கு அதை தான் பண்ணேன். அவள் அதையும் முழுசாக சாப்பிடல, அதிலே கொஞ்சம் வச்சுட்டா. நான் முன்னாடி தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா ஆலு பரோட்டா பண்ணலான்னு உருளைக்கிழங்குலாம் வேக வச்சுட்டேன். அதை சாப்பிட்றான்னா இவனுக்கு வேண்டாமா, சாண்ட்விச் தான் வேணும், எனக்கு ஆலு பரோட்டா வேணும்னு சொல்லிட்டான். சரி நான் ஈஸியாக ஆகட்டுமே அப்படின்னு இந்த ஆலு பரோட்டாவுக்கு பண்ண ஸ்டஃபிங் வந்து இருந்துச்சுல, அதையே சாண்ட்விட்ஜுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா வச்சு ஒரு சைடு பட்டர் தடவிட்டு டொமேட்டோ சாஸ் தடவிட்டு அப்புறம் இது ஸ்டஃபிங் உள்ளே வச்சு ரெண்டு பக்கம் நல்லா பட்டர் தடவி ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன் சாண்ட்விட்ஜு. அப்புறம் அவன் கம்முன்னு சாப்பிட்டான். ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த ஆலு பரோட்டா தான் கொடுத்தேன். ஆலு பரோட்டா தக்காளி சட்னி, ஊறுகாவும் தயிர் வந்து நல்ல காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே இதுக்கு சைட் டிஷ் வந்து தேவையில்ல. தயிர் இல்லை ஊறுகாய் மட்டும் வச்சு அப்புறம் தக்காளி சட்னி வச்சு கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கம்முன்னு சாப்பிட்டாங்க. இவன் தான் மறுபடியும் இது பண்ணிட்டு இருந்தான். ஆலு வச்சு கொடுத்துட்டேன். அவனுக்கு ஆலுன்னா பிடிக்காது யோவுக்கு. ஒரு சப்ஜி சாப்பிட மாட்டான். சப்ஜி சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே ஒரு எப்படியோ ப்ரெட்டில் வச்சு சாண்ட்விச் மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா எப்படியோ ஒரு வழியாக சாப்பிட்டுட்டான் ஃபுல்லாக. ஆலு பரோட்டா பார்த்தீங்கன்னா மாவு பிசைறதுக்கு முன்னாடி அதில் வந்து நல்லா மாவில் மலாயெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க மலாய் போட்டு மாவு பிசையும் போது.